மாவட்டத்திலே உள்ளூராட்சி சபை 2025க்கான தேர்தல் மிகவும் சுமூகமான முறையிலே நடைபெற்று வருகின்றது. மன்னார் மாவட்டத்திலே 91,373 வாக்காளர்கள் தம்முடைய வாக்குகளினை இந்த வருடம் செலுத்துவதற்கு இருக்கின்றார்கள். மன்னார் இதுவரை நடைபெற்ற பிற்பகல் 12 வரையான நேரத்திலே நடைபெற்ற தேர்தலின்படி தற்பொழுது 38.43 வீதத்தினர் தம்முடைய வாக்குகளினை பதிவு செய்திருக்கின்றார்கள். அதன் பிரகாரம் மன்னார் நகர சபையிலே 34.79 வீதமான வாக்குகளும், மன்னார் பிரதேச சபையிலே 37.02 வீதமான வாக்குகளும், நானாட்டான் பிரதேச சபையிலே 40 வீதமான வாக்குகளும், முசலி பிரதேச சபையிலே 45 வீதமான வாக்குகளும், மாந்தை மேற்கிலே 36 வீதமான வாக்குகளுமாக மன்னார் மாவட்டத்திலே இதுவரை 35,111 பேர் தம்முடைய வாக்குகளினை செலுத்தியிருக்கிறார்கள். இது 38.43 வீத வாக்குகளாக காணப்படுகிறது. இதுவரை மன்னார் மாவட்டத்தில் நியமனம் தாக்கல் செய்யப்பட்டு இற்றை வரை 32 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. எந்த விதமான பாரதூரமான முறைப்பாடுகளும் இல்லாமல் சாதாரண ஒரு சட்டமீறலுடன் தொடர்பட்ட முறைப்பாடுகளே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் மன்னார் மாவட்டத்திலே மிகவும் சுமூகமான முறையிலே சுதந்திரமான நீதியான தேர்தல் நடைபெற்று வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.